வணக்க நண்பர்களே, இந்த டாப்பிக்கில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 8ஆம் வகுப்பில் iyal 4 இருக்கக்கூடிய உரைநடை பகுதி தான் பார்க்க போகிறோம். பல்துறை கல்வி. இந்த பாடத்தில் வந்து உங்களுக்கு திருவிக்கா அவர்கள் கூறிய கருத்துக்கள் தான் இங்கே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ திருவிக்கா வந்து நமக்கு டேரெக்டாக சிலபஸில் வந்து கவர் ஆவார். எங்கே கவர் ஆவார் அப்படின்னா பகுதி ஈல tamil அறிஞர்களும் tamil தொண்டும் அந்த தலைப்பின் கீழே 9வது பகுதியில் திருவி கல்யாண சுந்தரனார் அவருடைய செய்திகள் வந்து நமக்கு டேரெக்டாக வந்து சிலபஸில் இருக்குது. சரிங்களா? அப்போ திருவிக்கா அவர்கள் கூறிய இந்த கருத்துக்களை தான் வந்து நமக்கு இந்த பாடத்தில் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம டேரெக்டாக வந்து லெசன் போகலாம். இப்போது ஃபஸ்ட்டு இந்த பேஜில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இளமையில் கல் அப்படின்றது வந்து முதுமொழி. இளமையில் கல் அப்படின்றது முதுமொழி. ஓகே, இப்போ இந்த ஏட்டு கல்வி அப்படின்ற தலைப்பின் கீழே இரண்டை பற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகாது. நான் உங்களுக்கு எளிமையாக சொல்கிறேன் பாருங்கள். அதாவது ஏட்டு கல்வினா என்ன ஒன்றும் இல்லை, அதாவது புக்கை படித்து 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 அப்படியே மனப்பாடம் பண்ணி அப்படியே எக்ஸாம் எழுதுறது, இதுதான் வந்து ஏட்டுக்கல்வி. அந்த ஏட்டுக்கல்வியும் வேண்டாம் அப்படின்றாரு திருவிக்கா. சரி, வேறு என்ன சார் வேணும்? அடுத்து அதாவது தொழில் கல்வி வந்தது. அப்போ தொழில் கல்வி பயின்றாங்க, அது சிறந்த முறை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் அதுவும் வேண்டாம் அப்படின்றாரு. அப்போது கல்வின்றது எப்படி இருக்கணும் அப்படின்னா அறிவு விளக்கத்தின் பொருட்டு கல்வி பயிலுதல் வேண்டும் அப்படின்றார். அப்படின்னா என்ன அப்படின்னா நம்மளுடைய அறிவு வளர்ப்பதற்காக தான் நம்ம கல்வி பயிலணும். ஏட்டு கல்வியும் இருக்கக்கூடாது, தொழில் கல்வியும் இருக்கக்கூடாது. நம்மளுடைய அறிவு வளர்ப்பதற்காக தான் நம்ம கல்வி பயில வேண்டும். அப்போ நம்மளுடைய அறிவை வளர்த்து அதன் மூலமாக தொழில் துறையில் நம்ம முன்னேற வேண்டும் அப்படின்னு திருவிக்கா சொல்லியிருக்கார். அவருடைய சிந்தனை எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள், இல்லையா? ஓகே, அடுத்து வந்து தாய்மொழி வழிக்கல்வி கொடுத்துருப்பார். தாய்மொழி வழிக்கல்வி அப்படின்னா என்ன அப்படின்னா, அதாவது நம்ம வந்து tamil மக்கள், அப்போது நம்ம tamil மொழி பேசுகிறோம், அதுதான் நம்ம தாய்மொழி. அந்த தாய்மொழியிலே தான் நம்ம கல்வி பயிலணும், அதுதான் இயற்கை முறை அப்படின்றாரு. உங்களுக்கு மற்ற மொழி நான் பயில வேண்டாம்னு சொல்ல, ஓய்வு நேரங்களில் எப்பப்பெல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து மற்ற மொழிகளை வந்து நீங்கள் கற்றுக்குங்க அப்படின்னு சொல்கிறார். சரிங்களா? அப்போ tamil மொழியில் கல்வி பயில வேண்டும், அதுதான் இயற்கை முறை. அதை லாஸ்ட் ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருக்காரு பாருங்கள், தாய்நாடு என்னும் பெயர் தாய்மொழியை கொண்டே பிறப்பது அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது நம்ம தாய்நாடு தாய்நாடு அப்படின்னு சொல்கிறோம். அந்த தாய்நாடு அப்படின்றது எதுலேருந்து வருது அப்படின்னா தாய்மொழி அப்படின்ற வார்த்தையிலேருந்து தாய்மொழியை கொண்டு தான் தாய்நாடு அப்படின்றத நம்ம சொல்கிறோம் அப்படின்றத சொல்கிறாரு. சரிங்களா? இது தெரிந்த தெளிவாக என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், கல்வி என்பது வருவாய் தேடும் வழிமுறை அன்று. வெறும் அதாவது நம்ம வருமானம் வருது அப்படின்றதுக்காக மட்டுமே படிக்கக்கூடாது. கல்வி வந்து அது கிடையாது. அது மெய்மையை தேடவும், உண்மை என்ன அப்படின்றத தேடவும், அறநெறியை பயிலவும், மனித ஆன்மாவுக்கு பயிற்சி அளிக்கும் ஒரு நெறிமுறை அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா விஜயலட்சுமி பண்டிட், ஐநாவின் முதல் பெண் தலைவர். இது பார்த்துங்க, கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. விஜயலட்சுமி பண்டிட் ஐநாவின் முதல் பெண் தலைவர். அதாவது வெறும் வருமானத்துக்காக மட்டும் கல்வி பயிலக்கூடாது, மெய்மையை தேடவும், அறநெறி நம்ம பயிலணும், மனித ஆன்மாவுக்கு பயிற்சி அளிக்கக்கூடியதான் வந்து கல்வி. அது உண்மையாக சொல்ல போனோம் அப்படின்னா tamil படித்தோம் அப்படின்னாவே உண்மையாகவே மனதுக்கு வந்து நிறைவு ஏற்படும். ஓகேவா?
அதுதான் வந்து சொன்னது யார்? இதெல்லாம் வந்து விஜயலட்சுமி பண்டிட், ஐநாவின் முதல் பெண் தலைவர். ஓகே, அதுக்கடுத்து tamil வழி கல்வி. இதில் வந்து சிறப்பாக வந்து திரு. . வி. க. அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. இதில் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க, தமிழிலேயே கல்வி போதிக்க தமிழில் போதிய கலைகளிலேயே சிறப்பான அறிவியல் கலைகளிலேயே என்று சிலர் கூக்குரல் எடுக்கிறார். அதை சொல்லியிருக்காரு. என்னது, tamil மொழியிலேயே நம்ம படிக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து இன்னும் tamil மொழி இன்னும் வளரலை, போதுமான அளவு நமக்கு இன்னும் tamil வந்து வளர்ச்சி பெறலை, அறிவியல் tamil மொழியிலே அறிவியல் நம்ம படிக்கிற அளவுக்கு இன்னும் tamil வளர்ச்சி பெறலை அப்படின்னு ஒரு சிலர் சொல்லிட்டு திரிஞ்சிட்டு இருக்கான். இந்த மாதிரி இதை சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கிறத முதல்ல நிறுத்துங்க அப்படின்றாரு. அதை லாஸ்ட்டில் கொடுத்துருப்பார் பாருங்க, இந்த க்ரீனில் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன் பாருங்க. tamil மொழியில் அறிவு கலைகள் இல்லை என்று பழம்பாட்டை நிறுத்து, அக்கலைகள் தமிழில் பெயர்த்து எழுதி தாய்மொழிக்கு ஆக்கந்தேடுவோம் என்னும் புதுப்பாட்டை பாடுமாறு சகோதரர்களை கேட்டுக்கொள்கிறேன். அழகாக சொல்லியிருக்காரு பாருங்க. அதாவது நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம், இப்போது tamil மொழியில் வந்து பயில முடியாதுங்க, ஏன்னா வந்து வேறு லாங்குவேஜில் இருக்குது, அந்த கருத்துக்கள்லாம் வந்து tamil மொழியில் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி நீ வந்து குறையெல்லாம் சொல்லின்னு இருக்குல்ல, அந்த குறைகள்லாம் சொல்கிறத முதல்ல நிறுத்து, சும்மா இதையே சொல்லிகிட்டு இருக்காத. அப்போது அந்த வேறு லாங்குவேஜஸில், அதர் லாங்குவேஜஸில் மற்ற மொழிகளில் இருக்கக்கூடிய அந்த கருத்துக்கள்லாம் கருத்துக்களும் சரி, வேறு என்னென்ன நல்ல தகவல்கள் இருக்கோ அந்த தகவல்களும் சரி, இல்லை அறிவியல் ரீதியாக இருக்கக்கூடிய கருத்துக்களும் சரி, அதை என்ன பண்ணு, தமிழில் கொண்டு வந்துரு அப்படின்றாரு. தமிழில் மொழிபெயர்த்து கொண்டு வந்துரு அப்படின்றார். அதனால தான் இங்கே சொல்லியிருப்பார், குறியீடுகளுக்கு பல மொழிகளின்றி கடன் வாங்குவது தமிழுக்கு இழுக்காகாது. அதை மொழிபெயர்ப்பு பண்ணி அந்த கருத்துக்களில் அறிவியல் கருத்துக்கள்லையும் இல்லை மற்ற மொழிகளில் இருக்கக்கூடிய நல்ல கருத்துக்கள்லையும் அதை என்ன பண்ண, தமிழில் மொழிபெயர்த்து கொண்டு வந்து tamil மொழி வழியாக மாணவர்களுக்கு வந்து சொல்லிக் கொடுங்க அப்படின்றார் அவர். சரியா? அப்போ tamil மொழியில் வந்து நம்ம சொல்லிக் கொடுக்க முடியாது, போதுமான அறிவியல் கலைகள் வந்து தமிழில் இல்லை அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நிறுத்திட்டு என்ன சொல்கிறாரு, புதுப்பாட்டை பாடுமாறு சகோதரர்களை கேட்டுக்கிறேன், அதை எல்லாத்தையும் வந்து தமிழில் மொழிபெயர்த்து tamil மொழி வழியாக மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்றது நான் சொல்கிறேன் என்னுடைய சகோதரர்களுக்கு அப்படின்றாரு. கலைகள் யாவும் தாய்மொழி வழி மாணவர்க்கு அறிவுறுத்த பெருங்காலமே. அழகாக சொல்லியிருக்காரு பாருங்க. கலைகள் யாவும் தாய்மொழி வழி மாணாக்கருக்கு அறிவுறுத்த பெருங்காலமே, தமிழ்தாய் மீண்டும் அரியாசனம் ஏறும் காலமாகும் அப்படின்றார். அதாவது tamil மொழி வழியாக எல்லா கருத்துக்களுமே எல்லாமே வந்து tamil மொழியா வழியாக மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்குற இந்த காலம் எப்போ வருதோ அந்த காலம் தான் தமிழ்தாய் வந்து மீண்டும் அரியாசனை ஏறும் காலம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எந்த அளவுக்கு அவர் வந்து தமிழை வந்து நேசிச்சிருக்காரு அப்படின்றத பாருங்கள். ஏன்னா நான் தமிழோடு வாழ்கிறேன் அப்படின்னு சொன்னவர் வந்து திரு. . வி. க. அவர்கள். சரிங்களா? ஸோ இந்த கூற்றுகளை கொடுத்துட்டு எக்ஸாமில் கேள்வி கேட்கறது வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஸோ அதனால் இந்த கூற்றுகள் வந்து ஒரு முறை நல்லா படிச்சுங்க. நான் கலப்பில் வளர்ச்சி உண்டென்பது இயற்கை நுட்பம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அதாவது கலப்பில்னா என்ன, மற்ற மொழிகளில் இருக்கக்கூடிய அந்த கருத்துக்கள்லாம் வந்து என்ன மொழிபெயர்த்து தமிழில் கொண்டு வா, மொழிபெயர்ப்பு வந்து தமிழுக்கு இழுக்கு வந்து கிடையாது அப்படின்றாரு. அப்போது கலப்பில் வந்து வளர்ச்சி இருக்குது அப்படின்றத இயற்கையை நமக்கு சொல்லி கொடுத்துருக்கு. அதான் சொல்கிறாரு, கலப்பில் வளர்ச்சி உண்டு என்பது இயற்கை நுட்பம். அப்போ மற்ற மொழியில் இருக்கக்கூடிய அந்த கருத்துக்களை தமிழில் மொழிபெயர்த்து tamil மொழி வழியாக அதை மாணவர்களுக்கு கொண்டு போங்க அப்படின்னு சொன்னவர் தான் வந்து திருவிக்கா. சரிங்களா? இந்த கூற்றுங்கள்லாம் வந்து ஒரு முறை படிச்சுங்க. ஓகேவா? அதுக்கடுத்து காப்பிய கல்வி டெஃபினட்டாக இதில் வந்து எக்ஸாம்ஸில் கொஷின் வருங்க, கொஷின் கேட்டும் இருக்காங்க. சரிங்களா? ஸோ ஒன் வேர்டு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஃபஸ்ட் லைன்லேயே வாழ்விற்குரிய இன்பத்துறைகளுள் காவிய இன்பமும் ஒன்று. சரிங்களா? வாழ்விற்குரிய இன்பத்துறைகளுள் காவிய இன்பமும் ஒன்று. ஓகே, இது வந்து புக் பேக்கில் இருக்கக்கூடிய கொஷின். இந்த ஏரியாவிலேருந்து கொஷின் வந்து கன்ஃபார்ம் வருங்க. சரி, இது எப்படி எளிமையாக உங்களுக்கு சொல்கிறேன் ஷார்ட்கட்டோட. ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், இயற்கை ஓவியம். இது வந்து பொறுத்துக்க மாதிரி கொடுத்துருவாங்க. இயற்கை ஓவியம் என்ன, இயற்கை இன்பக்கலம் என்ன அப்படின்னு கொடுத்துட்டு என்ன நூல் அப்படின்னு கேட்பாங்க. சரிங்களா? புக் பேக்லேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. ஓகே, இயற்கை ஓவியம், இயற்கை ஓவியம் அப்படின்னா 10 பாட்டு. இது எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நம்ம ஓவியம் வரைகிறப்ப பாட்டு பாடினே ஓவியம் வரைஞ்சோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? இப்போ பாட்டு பாடினே ஓவியம் வரும். எப்படி என்ன பாடுறோம், ஏதோ ஒரு பாட்டு பாடுறோன்னு வச்சுங்களேன். தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் tamil பாட்டு, அது மாதிரி ஏதோ ஒரு பாட்டு பாடினே ஓவியம் வரைஞ்சேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இயற்கை ஓவியம் 10 பாட்டு, பாட்டு பாடினே ஓவியம் வரைஞ்சேன். இயற்கை இன்பக்களம், நான் இன்பமாக எப்போ இருப்பேன் அப்படின்னா களி சாப்பிட்டா இன்பமாக இருப்பேன்பா. கலித்தொகை, இயற்கை இன்பக்களம் கலித்தொகை, களி சாப்பிட்டா இன்பமாக இருப்பேன். இயற்கை வாழ்வில்லம், வாழ்வில்லம் அப்படின்னா திருக்குறள். வாழ்வில்லம் அப்படின்னா திருக்குறள். ஆல்ரெடி அண்ணா அவர்கள் சொல்லியிருப்பாங்க, ஒவ்வொரு இல்லத்துலேயும் ஒரு திருக்குறள் இருக்கணும், திருக்குறள் புத்தகம் இருக்கணும் அப்படின்னு அண்ணா அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. அப்போ வாழ்வு இல்லம் அப்படின்னா திருக்குறள் ஞாபகம் வச்சுங்க. இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள், நிலையங்கள் அப்படின்னு பன்மையில் கொடுத்துருக்காங்க. அப்போது 2 நூல் வரணும், ஞாபகம் வச்சுங்க. இன்ப வாழ்வு நிலையங்கள் அப்படின்னு பன்மையில் கொடுத்துருக்காங்க, அப்போ 2 நூல் வரணும். அது என்ன நூல்? சிலப்பதிகாரம், மணிமேகலை, இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ சிலப்பதிகாரம், மணிமேகலை, இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் பன்மையில் கொடுத்துருக்காங்க, நிலையங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ 2 நூல் வரணும், சிலப்பதிகாரம், மணிமேகலை, இது 2 இரட்டை காப்பியம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து இயற்கை தவம். இயற்கை தவம் வந்து சிந்தாமணி. இப்போது முனிவர்கள்லாம் வந்து தவம் இருக்கிறாங்க. தவம் இருக்கும்போது எப்படி இருப்பாங்க அவங்க? அந்த மணியை வந்து கையில் வச்சுட்டு அந்த மணியை என்ன பண்ணுவாங்க, அப்படியே ரொட்டேட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. சரிங்களா? அப்போது இயற்கை தவம் அப்படின்னா சிந்தாமணி. இயற்கை பரிணாமம் அப்படின்னா கம்பராமாயணம். அப்போ பரிணாமம் கம்பராமாயணத்தில் ராமர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ராமர் என்ன நாமம் போட்டுட்ருப்பார். அப்போ பரிணாமம் அப்படின்னா கம்பராமாயணம் ஞாபகம் வச்சுங்களா. ராமர் வந்து நாமம் போட்டுட்ருப்பார் இல்லையா? அப்போ பரிணாமம் அப்படின்னா கம்பராமாயணம். இயற்கை அன்பு, அன்பு அன்பு உனக்கு பெரிய மனசுவா, அன்புன்னு எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்கான், பெரிய மனசு, நல்ல பையன் அப்படின்னு சொல்கிறோம். அன்பு, இயற்கை அன்பு வந்து பெரிய புராணம், பெரிய புராணம். இயற்கை இறையருள், இயற்கை இறை அருள், ஓகேவா? இயற்கை இறை யுறையுள், சாரி, இயற்கை இறை யுறையுள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தேவார திருவாசக திருவாய்மொழிகள் பார்த்துங்க. இயற்கை இறையுறையுள் தேவார திருவாசக திருவாய்மொழிகள். அதுக்கடுத்து ஒரு கூற்று கொடுத்துருக்காரு பாருங்க. இந்த இளைஞர்களே, தமிழ் இளைஞர்களே சொல்கிறாரு, பிறர்க்கரிய இன்ப நாட்டில் பிறக்கும் பேறு பெற்றிருக்கிறீர்கள். அதை சொல்கிறாரு பாருங்க. அதை இளைஞர்களே, தமிழ் இளைஞர்களே, இந்த தமிழ்நாட்டில் பிறக்கிறது ரொம்ப அரிது, இங்கே பிறந்துட்டோம் அப்படின்ற பேர் பெற்றிருக்கிறீங்க. என்ன சொல்கிறாரு பாரு, தமிழ் இன்பத்திலும் சிறந்த இன்பம் இவ்வுலகில் உண்டோ. தமிழ் இன்பத்தில் தமிழை விட சிறந்த இன்பம் வேறு என்ன இருக்குது? தமிழ் காவியங்கள் படியுங்கள், இன்பம் நுகருங்கள். அதை தமிழ் சொல்கிறார், தமிழ் காவியங்களை படிங்க, இன்பம் நுகருங்கள் அப்படின்றாரு. தமிழ் காவியங்களை படித்தோம் அப்படின்னா நமக்கு மனசு வந்து இன்பமாக இருக்கும். அது தமிழை விட சிறந்த இன்பம் இவ்வுலகத்தில் வேறு எதனா இருக்கா? தமிழ்நாட்டில் பிறந்துட்டு இருக்கீங்களா, தமிழ்நாட்டில் பிறப்பதுன்றது ரொம்ப அரிது. அதனால் தமிழ்லேயே காவியங்கள் படிங்க, தமிழில் இருக்கக்கூடிய காவியங்களை படிங்க அப்படின்னு இளைஞர்களுக்கு சொல்கிறாரு. சரிங்களா? இதை சொன்னது யார் அப்படின்றது இந்த சென்டென்ஸ் கொடுத்துட்டு உங்களுக்கு ஆப்ஷன்ஸ்லாம் வைக்கலாம். திருவிக்கா அவர்கள். சரிங்களா? பார்த்துங்க, இந்த கூற்று வந்து ஒரு முறை படிச்சிங்க, அவ்வளோதான். அதுக்கடுத்து இயற்கை கல்வி ஒன்றும் இல்லை, அதாவது இயற்கையை ரசிக்கணும், இயற்கையோடு கல்வி பயிலுதல் வேண்டும், அதுதான் வந்து சிறந்தது. அப்படின்னா என்ன, நம்ம தாய்மொழியில் கல்வி பயிலணும் அப்படின்றார் அவர், அவ்வளோதான். அப்போ இயற்கையோடு இணைந்த கவிஞர்கள் ஒரு சிலருடைய பெயர்கள்லாம் வந்து கொடுத்துருக்காரு. இளங்கோ, திருத்தக்கதேவர், திருஞான சம்பந்தர், ஆண்டாள், சேக்கிழார், கம்பர், பரஞ்சோதி. இதெல்லாம் வந்து ஜஸ்ட்டு ஒரு முறை படிச்சிங்க, போதுமானது. அதுக்கடுத்து தெரிந்து தெளிவோம்ல என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஏடென்று கல்வி, ஈழென்று கல்வி, வீடென்று கல்வி, விளைவென்று கல்வி. பார்த்துங்க, கல்வி கல்வின்னு வரும். குலோத்துங்கன். ஏடென்று கல்வி, ஏழென்று கல்வி, வீடென்று கல்வி, விளைவென்று கல்வி. பார்த்துங்க, குலோத்துங்கன். சரிங்களா? அதுக்கடுத்து தமிழ் யாழையும் குழலையும் என்னென்று சொல்வது சொல்லியிருக்காரு. தமிழ் யாழையும் குழலையும் என்னென்று சொல்வது, அந்த ழகரங்களை நினைக்கும் போது அமிழ்துருகிறது. கரெக்டு தான். ஏன்னா இந்த ழாலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் பிறந்தவங்களுக்கு மட்டும்தாங்க ழா அப்படின்றது அந்த வரும். இப்போது நார்த் சைட்லலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ் பேசுவாங்க, ஆனால் அவங்க பேசுகிறது நமக்குமே வந்து டிஃப்ரென்ஸ் வந்து நல்லாவே தெரியும். இந்த ழா லா அதெல்லாம் வந்து அவங்களுக்கு வராது. அதான் சொல்லுது, அந்த ழகரங்களை நினைக்கும் போது அமிழ்தூறுகிறது அப்படின்றாரு. தமிழ் யாழையும் குழலையும் என்னென்று சொல்வது, அந்த ழகரங்களை நினைக்கும் போது அமிழ்தூறுகிறது அப்படின்றார். கொடிய காட்டு வேழங்களையும் பாணர் தம் யாழ் மயங்குறச் செய்யுமாம் சொல்கிறார் பாருங்கள். கொடிய காட்டு வேழம், வேழம்னா யானை, சரிங்களா? வேழம் அப்படின்னா யானை. கொடிய காட்டு வேழங்களையும் பாணர் அப்படின்னா இந்த மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குது பாருங்கள், அந்த இசைக்கருவியை வாசிச்சுட்டே பாடல்களை பாடுறவர் தான் வந்து பாணர். அப்போ பாணர் யாழ் மழங்குற செய்யுமாம். அவர் யாழ் அப்படின்ற அந்த இசைக்கருவியை வாசிட்டே வந்து பாடலை பாடுறாரு. அந்த பாட்டு பாடி அந்த கொடிய மிருகங்களை வந்து அவர் அடக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி ராமராஜன் அவர்கள் பாட்டு பாடியே வந்து அந்த பசுமாட்டை அடக்குவார், அடக்கி வந்து பால் கறப்பார். அந்த மாதிரி பாணர்கள் வந்து அந்த tamil வந்து பாடிட்டே, தமிழால் அந்த பாடல்கள் பாடிட்டே, அந்த மியூசிக் வாசிட்டு பாட்டு பாடிட்டே அந்த விலங்குகளை வந்து அடக்கியிருக்காங்க அப்படின்றத சொல்ல வர்றாரு. சரி, ஓகே. அடுத்து வந்து நாடக கல்வி பார்க்கலாம். அதாவது நாடகம் தீமை அப்படின்னு சொல்லிட்டு இடையில வந்து அதை வந்து நிறுத்திட்டு இருக்காங்க. அந்த நாடகத்துக்கு நல்வழியில் புத்துயிர் வழங்க வேண்டும் அப்படின்றார். அந்த நாடகத்துக்கு நல்வழியில், நல்ல வழியில் அந்த நாடகத்தை கொண்டு போகணும். அந்த நாடகத்தை வந்து மாணவர்கள் கற்கும்படி நம்ம மாணவர்கிட்ட அதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றார். சரி, அறிவியல் கல்வி உலக வாழ்விற்கு மிக மிக இன்றியமையாதது அறிவியல் என்னும் அறிவுக்கலை. ஆமாங்க, ஏன்னா அறிவியல் இல்லை அப்படின்னா இப்போ நான் இங்கே பேசிகிட்டு இருக்கேன், எங்கேயோ ஒரு இடத்துல எடுக்கிறேன், ஆனால் இங்கே தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து இந்த வீடியோ வந்து போகுது. அப்போ அறிவியல் வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு பாருங்கள். அதான் அவர் சொல்கிறார். ஏன்னா tamil மொழி அப்படின்றது அறிவியலுக்கும் அவர் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காரு பாருங்கள். உலக வாழ்விற்கு மிக மிக இன்றியமையாதது அறிவியல். அந்த அறிவியல் என்னும் அறிவு கலையை மாணவர்களுக்கு வந்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றாரு. அது வந்து tamil மொழி மூலமாக கொண்டு போய் சேருங்க அப்படின்னு தான் அவர் வந்து சொல்லியிருப்பார். அறிவியலே வேண்டான்னு சொல்ல, புரியுதுங்களா என்ன சொல்கிறாருன்னு அப்படின்ட்டு. அதான் உலக வாழ்விற்கு மிக மிக தேவையானது அறிவியல் என்னும் அறிவுக்கலை, அதை மாணவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அதை லாஸ்ட்டில் கொடுத்துருப்பார். அறிவியல் என்ன அறிவுக்கலை இளைஞர் அருகில் பரவல் வேண்டும். அப்போ அறிவியல் அப்படின்ற கருத்துக்களை வந்து இளைஞர்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், அது tamil மொழி மூலமாக கொண்டு போய் சேருங்க அப்படின்னு சொல்கிறார். ஏன் tamil மொழி மூலமாக அப்படின்னா, நம்முடைய தாய்மொழி மூலமாக நம்ம கற்கும்போது தான் நம்ம வந்து முழுமையான வந்து கல்வியை வந்து நம்ம பெற முடியும். நமக்கான சிந்தனைகள் வந்து நல்லா வந்து வளர்ச்சி அடையும். ஓகேவா? அதனால தான் அவர் வந்து சொல்கிறார். புற உலக ஆராய்ச்சிக்கு அறிவியல் கொழுக்கொம்பு போன்றது. இது வந்து 1 மார்க். புற உலக ஆராய்ச்சிக்கு அறிவியல் கொழுக்கொம்பு போன்றது. இப்போ நூல்வெளி பார்க்கலாம், அதை திருவிக்கா அவர்களுடைய குறிப்புகள் பார்க்கலாம். சரிங்களா? இப்போ இதில் நூல்கள் வந்து அவர் நிறைய எழுதியிருக்காரு. அந்த நூல்களுக்கெல்லாம் வந்து நான் உங்களுக்கு shortcuts வந்து கொடுக்குறேன். ஓகேவா? இப்போ திருவிக்கா, இவர் வந்து திருவாரூர் திருவிக்கா அப்படின்னா டெஃபினிஷன் என்ன அப்படின்னா, திருவாரூர் விருத்தாச்சலம் கல்யாண சுந்தரனார் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இவர் திருவாரூரில் பிறந்தாரா சார் அப்படின்னா கிடையாது. திருவாரூரில் பிறந்த விருத்தாச்சலனுடைய மகன் தான் கல்யாண சுந்தரனார். அப்போ இவர் பிறந்த இடம் அப்படின்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் துள்ளம் அப்படின்ற ஊரில் பிறந்திருக்காரு. அதை இப்போ வந்து நம்ம துள்ளம் சொல்ல அதை வந்து தண்டலம் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? அப்போ திருவாரூரில் பிறந்த விருத்தாச்சலம் அவருடைய மகன் தான் கல்யாண சுந்தரனார். இவருடைய பிறந்த இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் துள்ளம். சரி, இவர் டேரெக்டாக இவர் எழுதின நூல்களுக்கு வந்து shortcuts நான் வந்து கொடுத்துட்றேன். ஸோ என்ன சொல்லியிருக்காரு பாருங்கள், நூல்கள் பாருங்கள். மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை, தமிழ்ச்சோலை, பொதுமை வேட்டல், முருகன் அல்லது அழகு, இளமை விருந்து. ஓகே, இப்போ இவர் நூல்களுக்கு வந்து shortcuts நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அந்த இளமை விருந்து அப்படின்ற நூலில் இருந்து தான் இப்போ இந்த தகவலை வந்து நம்ம தெரிஞ்சிருக்கோம். இப்போ இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த தகவல் எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா இளமை விருந்து அப்படின்ற நூலில் இருந்து தான் எடுத்திருக்காங்க. சரி, ஓகே, இப்போது நூல்களுக்கான shortcuts பார்க்கலாம். இளமை விருந்து, அதாவது திருவிக்கா அவர்கள் இளமையாக இருக்கிறப்ப, திருவிக்கா அவர்கள் இளமையாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இளமை விருந்து முருகன் கோயிலுக்கு போகிறாரு. முருகன் அல்லது அழகு. அந்த முருகன் கோயில் வந்து பொதுவான ஒரு கோயில், கவர்மெண்ட் கோயில் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பொதுவான ஒரு கோயில், பொதுமை வேட்டல். அங்கே ஒரு பெண்மணி வராங்க, பெண்ணின் பெருமை. அந்த பெண்மணி வந்துட்டு காந்தியடிகளினுடைய பெருமையை சொல்கிறாங்க, மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும். அப்போ அந்த பெருமையை பேசிகிட்டே அப்படியே சோலை, அந்த கோயிலில் இருக்கக்கூடிய கோயில் பக்கத்தில் அந்த சோலை வனத்துக்கு போகிறாங்க, தமிழ்ச்சோலை. அங்கே சோலை வனத்தில் தென்றல் காற்று வீசுது. அவருடைய சிறப்பு பெயர் தமிழ் தென்றல். அவ்வளோதான், ஓவருங்க. சரிங்களா? புரியுதுங்களா? இன்னொரு டைம் சொல்கிறேன். இளமை விருந்து, இளமை காலத்தில் முருகன் கோயில் போகிறாரு, முருகன் அல்லது அழகு. அது பொதுவான ஒரு கோயில், பொதுமை வேட்டல். அங்கே ஒரு பெண்மணியானவள் வராங்க, பெண்ணின் பெருமை. அவங்க பெண்மணி யாருடைய பெருமையை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா மனித வாழ்க்கையும் காந்தியடிகளுடைய பெருமையை பேசுகிறாங்க. அப்படியே பேசிகிட்டே சோலை வனத்துக்கு போகிறாங்க. அந்த கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய சோலை பூஞ்சோலை வனத்துக்கு போகிறாங்க. அப்போ தமிழ்ச்சோலை, அந்த பூஞ்சோலை வனத்துக்கு போகிறப்ப அங்கே தென்றல் காற்று வீசுது, தமிழ் தென்றல். தமிழ் தென்றல் மட்டும் அவருடைய சிறப்பு பெயர், திருவிக்கா அவர்களுடைய சிறப்பு பெயர் தமிழ் தென்றல். ஓகே, இவர் வந்து சிறந்த மேடை பேச்சாளருங்க. ஆமாம், மேடையில் வந்து நல்லா பேசுவார். நான் அரசியல்லையும் ஈடுபாடு கொண்டவர், சமுதாயத்தை பற்றியும் ஒரு ஈடுபாடு கொண்டவர், சமுதாயம் நல்ல சமுதாயமாக வளரணும், விளங்க வேண்டும் அப்படின்னு நினைச்சவர். சமுதாயம், சமயம், தொழிலாளர் நலன். ஏன்னா தொழிலாளர் நலனுக்காக நிறைய மேடை பேச்சு இவர் வந்து பேசியிருக்காரு. அது நம்ம ஜென்ரல் ஸ்டடீஸில் வந்து நம்ம படிப்போம். அப்போ அரசியல், சமுதாயம், சமயம், தொழிலாளர் நலன் என பல துறைகளையும் ஈடுபாடு கொண்டவர் தான் திருவிக்கா அவர்கள். அதுக்கடுத்து வந்து நமக்கு வந்து ஒரு துணைப்பாட பகுதி கொடுத்துருப்பாங்க. சரி, புக் பேக் பார்க்கலாம். அறியாமையை நீக்கி அறிவை விளக்குவது கல்வி.
கல்வி பயிற்சிக்குரிய காலம் இளமை. இன்றைய கல்வி நுழைவதற்கு கருவியாக கொள்ளப்பட்டு வருகிறது. இதில் தொழில் நுழைவதற்கு கருவியாக கொள்ளப்பட்டு வருகிறது. கலப்பில் வளர்ச்சி உண்டென்பது இயற்கையின் நுட்பம். சரிங்களா? இது வந்து ரைட் பண்ண முடியாது, ஏன்னா இது மவுஸ் யூஸ் பண்ணுறேன். சரி, அதனால் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. கலப்பில் வளர்ச்சி உண்டென்பது இயற்கை நுட்பம். புற உலக ஆராய்ச்சிக்கு அறிவியல் வந்து கொழுக்கொம்பு போன்றது. புற உலக ஆராய்ச்சிக்கு அறிவியல் கொழுக்கொம்பு போன்றது. வாழ்விற்குரிய இன்பத்துறைகளுள் தலையாது என்னது? காவிய இன்பம். காவியங்களை படிங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். வாழ்விற்குரிய இன்பத்துறைகளுள் தலையாது காவிய இன்பம். ஓகே, அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இயற்கை ஓவியம் பொறுத்துக்க கொடுத்துருக்காங்களே, ஆல்ரெடி பார்த்தோம். ஓவியம் எப்படி வரையணும்? பாட்டு பாடினே பாடம் ஓவியம் வந்து வரையணும். 10 பாட்டு. இயற்கை தவம், தவம் பண்ணுற முனிவர் மணி வச்சுன்னு இருப்பார் கையில், சிந்தாமணி. நாமம் கம்பராமாயணம், நாமம் கம்பராமாயணம். அன்பு, யாருக்கு அன்பு? அன்புக்கு வந்து பெரிய மனசுப்பா, அப்போ பெரிய புராணம். ஓகேவா? ஓகே, அடுத்து வந்து துணைப்பாடம் கொடுத்துருப்பாங்க. ஆன்ற குடிப்பிறத்தல். இதில் வந்து ஒன்றும் இந்த துணைப்பாடம் வந்து நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தேவை கிடையாது. அதான் மனிதனின் உள்ளத்தில் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த நற்பண்புகள் வந்து வெளிக்கொண்டு வருவது வந்து கல்வி தான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதில் இந்த துணைப்பாடம் படிக்காதீங்க, படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதில் ஒரு சில தகவல்கள் இருக்கும், அதை மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். அதாவது இந்த குறள் வந்து நம்ம பார்த்துக்கணும். அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அப்போது இந்த குறள் கொடுத்துட்டு இது எந்த அதிகாரத்துலேருந்து கேட்டிருக்காங்கன்னு கேட்கலாம். பண்புடைமை அப்படின்ற அதிகாரத்திலேருந்து தான் இந்த குறள் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல், ஆன்ற குடிப்பிறத்தல் அப்படின்னா சிறந்த குடி உன்னிடமிருந்து பிறக்க வேண்டும் அப்படின்றார். அதாவது நம்ம நல்ல குடிமகனாக, நல்ல மாணவனாகவோ நல்ல இளைஞராகவோ இருக்கணும் அப்படின்னா அதை நம்மக்கிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்ணாவே போதும், நம்ம முன்னோர்கள் தான் இருந்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்றத இந்த குறளினுடைய அர்த்தம். அதுதான் இந்த ஸ்டோரி ஃபுல்லாகவே இருக்கும். சிறந்த குடி உன்னிடமிருந்து பிறக்க வேண்டும் அப்படிதான் அந்த குறளினுடைய அர்த்தம். சரிங்களா? அதை பார்த்துங்க. அதுக்கப்புறம் நம்ம டேரெக்டாக வந்து ஆசிரியர் குறிப்பு போயிடலாம். இதில் வந்து ஆசிரியர் குறிப்பு பார்த்தோம் அப்படின்னா பீசா குப்புசாமி, அதாவது குப்புசாமி இவர் வந்து ஒரு டீச்சர். இவர் அதை ஹெச்எம்மாக இருந்திருக்கார், தொடக்கப்பள்ளியில் ஹெச்எம்மாக இருந்திருக்காரு. இப்போ ஓய்வு ரிட்டையர் ஆகிட்டார். ரிட்டையர் ஆகிட்டா சும்மா இருப்பாரா? அப்போ நூல் எழுதுறாரு. என்ன நூல் எழுதுறாரு அப்படின்னா ஒரு ஆரம்ப பள்ளி ஆசிரியரின் குறிப்புகள். யார்? பீசா குப்புசாமி. ஞாபகம் வச்சுங்க, பீசா குப்புசாமி எழுதிய ஒரு ஆரம்ப பள்ளி ஆசிரியரின் குறிப்புகள். அதிலிருந்து தான் இப்போ நமக்கு இந்த துணைப்பாட பகுதி வந்து கொடுத்துருக்காங்க. அது இது தவிர்த்து வேறு என்ன எழுதியிருக்காரு அப்படின்னா ஜெயகாந்தனோடு பல்லாண்டு அப்படின்ற நூல் எழுதியிருக்காரு. ஏன்னா ஜெயகாந்தனோடு ரொம்ப க்ளோஸாக இருந்திருக்காரு. அதை வச்சு ஜெயகாந்தனோடு பல்லாண்டு அப்படின்ற நூலையும் ஒரு ஆரம்ப பள்ளி ஆசிரியரின் குறிப்புகள் அப்படின்ற நூலையும் எழுதியிருக்காரு. ஹெச்எம்மாக இருந்திருக்காரு. ஹெச்எம்மாக இருந்து ரிட்டையர் ஆகிட்டார். சிறுகதை எழுதுகிற ஆசிரியர்கள் ஒருத்தர் இவர். சரிங்களா? சிறுகதை எழுதுவார். ஓகே, அதுக்கடுத்து வந்து இலக்கணம் வந்து அடுத்த இயலில் பார்க்கலாம். நன்றி.